Hi friends, welcome back to our channel. நான் இந்த காலத்தோட்டு வீடியோ எடுத்துட்டுருக்கேன். இப்போ மணி வந்து காலத்தை எட்டரை ஆச்சு. ஆனால் வெளியே பார்த்தா ஒரு ஆறு மணி ஆனது போல் கிடக்குதுண்டு. வெயில் ஒன்றும் இல்லாத அப்படி மஞ்சு மூடி மங் மங்கி கிடக்குதுண்டு. இங்கே ஒரு வெயில் வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வாரத்திட்டாயிருக்கும் வெயில். வெயில் ஒன்றும் உள்ளதே வாரதில்லை. துணியெல்லாம் நம்ம காய போடும்போது காய துணி காயாத ஒரு ஸ்மெல்லு. வெயில் வெயில் இல்லாத அது உணங்குதில்லை. அப்போ அது காரணம் அந்த ஒரு ஸ்மெல்லு. அப்போ நான் மக்களுக்கு இப்போ லீவ் ஆனது காரணம் கொஞ்சம் லேட்டாக தான் எழும்புவேன். காலையில் எழும்பிட்டும் காரியம் ஒன்றும் இல்லை இல்லை தணுப்பு கொஞ்சம் குளிர் அதிகம் ஆனதாண்டு லேட்டாக எழும்புவேன். இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, எங்கே பாருங்க, எழும்புனது முதல் வேலை பாட்டிலில் சுடு தண்ணி நிறச்சி இதே மாதிரி கொண்டு நடந்து எல்லா வேலையும் பண்ணுறது. அப்போ கொஞ்சம் நமக்கு இந்த பாடிக்கு சூடு கிட்டின மாதிரி இருக்கும். அது கொண்டு இதை கொண்டு நடந்து நடந்து ஒன்று பண்ணுவேன். இப்போ ஃபஸ்ட்டு வேலை என்னென்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருக்கும் பல்லு தேய்க்க வேண்டி எனக்கு தண்ணி சூடு பண்ணணும். இங்கே இத்தனையும் குளிரானது காரணம் பச்சை தண்ணியில் பல்லு தேய்க்க முடியாது. வாயில் வச்சாலே வைக்க முடியாது, பயங்கர பல்லெல்லாம் ஒரு மாதிரி கூசும். அப்போ அதுக்கு வேண்டி முதல்ல எனக்கு வேலை தண்ணியை சூடு பண்ணணும். அப்போ நான் இப்போ தண்ணி பிடிச்சி வச்சுருக்கேன். வாங்க எப்படி சூடு பண்ணணும் நான் காட்டுறேன். இதுதான் அந்த தண்ணி சூடு பண்ணல ராடுன்னு சொல்லுவேன் இங்கே. இது வந்து நம்ம பக்கெட்டில் தண்ணியை பிடிச்சி இந்த ராடை அதில் போட்டு கொடுக்கணும். இந்த கம்பி இந்த கம்பி தண்ணியில் கடந்து சூடாகும். சூடாகும்போது தண்ணி நல்லா சூடாகும், ஹீட் ஆகும். அப்போ இதை தான் இப்போ நம்ம போட்டு கொடுக்க போகிறேன். இங்கே பாருங்கள், இப்போ நான் பக்கெட்டில் தண்ணியை வச்சு இது போல் ஒரு சின்ன கம்பு எடுத்து வச்சு கொடுத்து அந்த கம்பில் கொளுத்தி அங்கே விடணும் அந்த கம்பியை. அடுத்து கரண்ட் ஆன் பண்ணி விடணும். இப்படி நான் தண்ணி சூடு பண்ண வேண்டி இப்போ வச்சுருக்கேன். இது கிட்டத்தட்ட ஒரு நல்லா ஹீட் ஆகணுங்க ஒரு இருபது மினிட்டு இருபது மினிட்டு மேலே ஆகும். அப்போ எல்லாருக்கும் யூஸ் செய்ய பற்றும். அப்போ இது ஹீட் ஆகட்டு. இப்போ நான் பிரேக்ஃபாஸ்ட் பண்ண ஸ்டார்ட் செய்தாச்சு. நான் என்ன பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, sambar வைக்க போகிறேன். காலத்தை நம்ம sambar வச்சா மத்தியானம் சோறுக்கு எடுக்கலாம்ல, அது காரணம் நான் sambar பண்ண போகிறேன். நம்மள sambar நல்ல டேஸ்ட்டாக கல்யாண வீட்டில் பண்ணது மாதிரி sambar டேஸ்ட்டாக இருக்கணுங்க. நம்ம எப்படி பண்ணணும்னு பார்ப்போமா? இது கொஞ்சம் டைம் எடுக்கும், ஆனால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். முதல்ல sambar பருப்பு நான் இப்போ குக்கரில் போட்டிருக்கேன். sambar பருப்பு, சின்ன உள்ளி கட் பண்ணி நல்லா வாஷ் செய்து கட் பண்ணி போட்டு கொஞ்சம் உப்பு கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டு தேவையான அளவு தண்ணி விட்டு ஒரு ரெண்டு விசில் வரும்போது நம்ம ஆஃப் செய்யணும். இது மட்டும் பருப்பு மட்டும் தண்ணியை வேக வச்செடுக்கணும். இப்போ நான் அப்படி தான் பண்ண போகிறேன். இதில் கொஞ்சம் தண்ணியை விட்டு ரெண்டு விசில் வரும்போது ஆஃப் செய்து வச்சிடணும். இப்போ அந்த பருப்பு வேகுற டைம் நமக்கு காய்கறி எல்லாம் கட் பண்ணி தண்ணியில் போடலாம். சாம்பாருக்கு தேவையான காய்கறி, விருப்பம் உள்ள காய்கறி எல்லாம் நமக்கு எடுக்கலாம். நான் இப்போ எல்லாம் எடுத்திருக்கேன். கேரட்டு தவிர மீதி எல்லாம் எடுத்திருக்கேன். கேரட்டு இப்போ இங்கே உள்ளது வந்து கொஞ்சம் இனிப்பாக இருக்கும். அதே மாதிரி கேரட்டு நம்ம பச்சைக்கு சாப்பிட்டு ஜூஸ் எல்லாம் போடுறது கேரட்டு, அது சாம்பாரில் போட்டால் டேஸ்ட்டு, சாம்பாருக்கு டேஸ்ட்டே வேறு போல் இருக்குது. அது காரணம் நான் அது இப்போ கேரட்டை மட்டும் நான் எடுக்கலை.
மீதி எல்லாம் எடுத்திருக்கேன். அப்போ இந்த சாம்பாருக்குள்ள காய்கறி எல்லாம் நமக்கு கட் பண்ணலாம். இப்போ பாருங்க, பக்கெட்லேருந்து தண்ணி எவ்வளோ சூடாகி ஆவியாக வருதுன்னு. இப்போ பல்லு தேய்க்க நான் வச்ச தண்ணி தான் சூடாச்சு, நல்லா ஆவி வருது. இனி நம்ம சூடு பண்ணண்டா, இனி ஆஃப் பண்ணால் மதி. இப்படி தான் இங்கே எல்லாரும் தண்ணியை சூடு பண்ணுது. குளிக்கக்கும் தண்ணி இப்படி தான் சூடு பண்ணுவேன் எல்லாரும் பக்கெட்டில் இது போல் ராடு போட்டு. இப்போ நம்மளை பருப்பு வந்து நல்லா சூப்பராக வெந்திருக்கு. பார்ப்போம். விசிலெல்லாம் போனது பிறகு ஓப்பன் பண்ணலாம். இங்கே பாருங்க, இப்படி தான் இருக்கும். ஏன்னா நல்லா வெந்து குழையாது, ஆனால் வேகாத இருக்காது. அப்படி ஒரு மீடியம் இதில் இருக்கும். இந்த டைம் நம்ம வெஜிடபிள் எல்லாம் போட்டு கொடுக்கலாம். ஏன்னா இனி வெஜிடபிள் போடும்போது அது குக் ஆகும் இல்லை, இதில் போட்டு கொடுக்கலாம். இனி இதில் நம்ம sambar பவுடர் போட்டு கொடுக்கலாம். நீங்கள் எந்த sambar பவுடர் யூஸ் பண்ணுறீங்களோ அது போட்டு கொடுத்தா மதி. போட்டு கொடுத்து கொஞ்சம் கூட நம்மளை வெஜிடபிள் தேவையான உப்பும் கூட போட்டு இதுவும் ஒரு ரெண்டே ரெண்டு விசில் தான் அடிக்கணும். கூடுதல் விசில் அடிக்கிறது அப்போ காய்கறி எல்லாம் கொஞ்சம் குழஞ்சி போகும், அப்போ நல்லா இருக்காது. சிலவங்களுக்கு எல்லாம் குழஞ்சி போகிறது தான் விருப்பம். அப்படி உள்ளவையே அப்படி பண்ணுங்க. இல்லாதவைய நம்ம ரெண்டே ரெண்டு விசிலு எடுத்தால் போதும். எடுத்து நம்ம சாதா எப்படி sambar பண்ணுவோமோ புளி தண்ணி விட்டு அதுபோல் மீதி ப்ரொசீஜர் எல்லாம் நம்ம சாதா sambar பண்ணது போல தான். இது வரைக்கும் தான் இப்படி பண்ணணும். இப்போ நான் sambar பவுடர் போட போகிறேன். இப்போ நான் இதில் sambar பொடியும் போட்டு கொஞ்சம் தண்ணி விட்டுருக்கேன். ஓவர் தண்ணி விட வேண்டாம், கொஞ்சம் தண்ணி விட்டால் போதும். உப்பும் போட்டு நம்ம இனி இதை அடைச்சி ரெண்டு விசில் வர வரைக்கும் வேக வச்சலாம். இப்போ நான் கொஞ்சோண்டு புளி எடுத்திருக்கேன். தேவையான அளவு புளி எடுக்கலாம். ஏன்னா புளி வந்து நல்ல புளிப்புள்ள புளி, அது வந்து கொஞ்சம் தான் எடுத்திருக்கேன். இதில் இதை நமக்கு தண்ணியில் ஊற வைக்கலாம். நான் இப்போ இதில் சுடு தண்ணி விட்டு கொடுக்க போகிறேன். சுடு தண்ணி விட்டால் நமக்கு பெட்டன்னு இது என்ன இல்லை ஊ ஊறிக்கிட்டு. இப்போ நம்ம பாட்டிலில் இருக்கிற சுடு தண்ணி அதில் விட்டு கொடுக்குறேன். இப்போ இது நல்லா ஒன்று தண்ணியில் உடந்து ஊறட்டு. இப்போ நம்மளை sambar வந்து ரெடி ஆச்சு. நான் இதில் விசில் போன பிறகு புளி தண்ணி விட்டு கொஞ்சம் காயம் போட்டு கொடுத்தேன். இனி நமக்கு உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்து கொஞ்சம் மல்லி இலை போட்டு கொடுக்கணும். மல்லி இலை போட்டால் தான் sambar நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுകൊண்டு மல்லி இலை போட்டு கொடுக்கணும். நான் இப்போ மல்லி இலை போட்டு கொடுக்குறேன். இப்போ கடுவெல்லாம் வறுத்து வீத்தியாச்சு. இப்போ நம்மளை sambar சூப்பரான டேஸ்டியான sambar ரெடி ஆச்சு. எல்லோரும் இது போல் வரைக்கும் ஒன்று ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு இன்னும் பிரேக்ஃபாஸ்ட்டு இதாக இருக்குது, கோதம்பு தோசை. ஒரு தோசை ஒன்று கரிஞ்சு போச்சு.
கோதம்பு தோசை, sambar, இதுதான் பிரேக்ஃபாஸ்ட். அப்போ நான் சாப்பிட போகிறேன். அப்போ இந்த வீடியோ என்ன இவ்வளோ தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் எல்லோரும் ஷேர் பண்ணி லைக் கமெண்ட் எல்லாம் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய் பாய்.